தூக்கம் வரலன்னா நீங்க பாட்டுக்கு போயிடுறதா? ஒரு சென்ஸ் வேண்டாமா? உங்க குடும்பத்துக்கே மேனேஜ்னா என்னன்னு தெரியாதா? ஹலோ, இப்ப என்ன?
என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நேத்து என்னடானா எங்க அம்மா பத்தி தப்பா பேசுனீங்க, இப்போ என்னடானா என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறீங்க. ஆமா, எனக்கு பிடிக்காம தான் நான் காலையில வீட்டை விட்டு கிளம்பி போனேன். அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
அதே மாதிரி தான் உங்க வீட்ல இருக்கிறதுக்கும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுவும் இந்த பைக்ல வரத்துக்கு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்கலன்னா ஏன் என் கூட வரதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? உங்க அப்பா கூடவே மகாராணி மாதிரி கார்ல போயிருக்க வேண்டியதானே?
எல்லாம் என் தலையெழுத்து. என் மாம் சொன்னதுனாலதான் நான் உங்க கூட வந்தேன். இல்லனா நான் எதுக்கு இந்த ஓட்ட வண்டியில வரப்போறேன்?
ஏங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? யார் பைக்கை பார்த்து ஓட்ட பைக்குன்னு சொல்றீங்க?
உங்க பைக்கை பார்த்து தான் சொன்னேன். இது ஓட்ட வண்டி, ஓட்ட வண்டி, ஓட்ட வண்டி தான்.
ஏங்க நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அதைத்தான் நானும் சொல்றேன், எனக்கும் பிடிக்கல.
அதை சொல்ல வேண்டியதானே முன்னாடியே. ஏன் இப்படி?
தம்பி தம்பி தம்பி, பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மாதிரி இருக்கீங்க. இப்படி ரோட்ல நின்று சண்டை போட்டுக்கலாமா? யாருன்னா பார்த்தா அபத்தமா இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கப்பா.
யோ, உன் வேலையை பார்த்துட்டு போயா.
ஆமாம், நல்லா சொன்னால் யார் கேட்டுக்கிறீங்க?
எல்லாம் என் தலையெழுத்து. ரோட்ல போறவன்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறான்.
அந்த அளவுக்கு நீங்க நடந்துக்கிறீங்க.
ஹலோ, சும்மா தேவையில்லாம. இங்க பாருங்க, இப்ப பைக்ல ஏறுறீங்களா இல்லையா? வரீங்களா இல்ல நான் கிளம்பவா?
எல்லாம் தலையெழுத்து.
பின்னாடி இருக்கிற கம்பியை கெட்டியா புடிச்சிட்டு வாங்க.
எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் ஸ்பீட் பிரேக்கர்ல ஏத்தனா என்ன சொல்லாதீங்க.
எனக்கு என்னமோ இது சாதகமா போற மாதிரி தெரியுதே. வரும்போது நெருக்கமா வந்தாங்க, இப்ப கேப் விட்டுல போறாங்க. இந்த கேப்பை பயன்படுத்தி ரெண்டு பேரையும் பிரிச்சிட வேண்டியதா. அம்மா கிட்ட சொன்னா போதும், அழகா பிரிச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் அவனை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சோம்.
ராணிகா, இங்க பாருங்க, இன்னைக்கு நான் நிறைய இங்கிலீஷ் காய்கறி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க எதுவும் சொல்லாம இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
எந்த ஒரு காய்கறியா இருந்தாலும் நம்ம ஒரு கறியும் சோறு மாதிரி வருமா?
ஆ
இந்த கறி குழம்புல இந்த தண்ணி குழம்பு ஒண்ணு வைப்பியே, ஆடா அடா அடா அடா, அதுக்கு ஈடாகுமா? இந்த காய்கறி சோறெல்லாம் போட்டு நான் அனுப்ப பார்க்காத. நான் இன்னொரு நாளைக்கு வரேன். உன் கையால கறி குழம்பு வை, நான் சாப்பிட்டு போறேன்.
அந்த கதையே வேணாம், இன்னொரு நாள்லாம் இல்ல, கறி வாங்கிட்டு வர சொல்லி இப்பவே வச்சு தர சொல்றேன்.
ஐயோ ஐயோ, எனக்கு வேலை இருக்குமா.
ஐயோ வேண்டாம் பொண்ணு, இன்னைக்கு வேண்டாம், நான் இன்னொரு நாளைக்கு வரேன். வந்து அந்த குழம்ப சாப்பிட்டு போறேன்.
என்னக்கா நீங்க?
வாங்க வாங்க வாங்க. அட, புது பொண்ணு மாப்பிள்ளைய வந்திருக்கீங்க. எங்க உங்களை பார்க்காம போயிடுவேன்னு நினைச்சேன். நல்ல வேளை வந்துட்டீங்க. இருங்க இருங்க இருங்க, கல்யாணத்துக்காக உங்களுக்கு பரிசு வாங்கிட்டு வந்தேன், எடுத்துக்கங்கம்மா, எடுத்துங்க, வாங்கிக்கம்மா.
இங்க பாருங்க, அக்கா காலில் விழுந்து ஆசீர்வாதம்
ஆ
ஐயோ, ஏன் இந்த பசங்களை இப்படி கஷ்டப்படுத்துற?
வாங்கிக்கோங்க.
நல்லா இருக்கட்டும்.
அக்கா சந்துரு வா குடு.
ஆ வாங்க.
நல்லா இருமா, நல்லா இரு. ஸ்வேதா, என்னால உன்னை புரிஞ்சுக்க முடியுது. திடுதிப்புனா கல்யாணம் மாறி நடந்ததுல உனக்கு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனா கடவுளும் அத்தையும் உனக்கு நல்லதுதான் பண்ணிருக்காங்க. பொன்னி ரெண்டு பையனையும் ரெண்டு கண்ணாதான் வளர்த்தா. என்னமோ கெட்ட நேரம் இந்த சூர்யா ஏதோ ஒரு மாதிரியா மாறிட்டான். ஆனா சந்துரு பத்திரமாத்து தங்கம். அப்படியே பொன்னியோட குணம். நேர்மையும் உண்மையும் தவிர வேற எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவன் உன்னை தங்க தட்டுல வச்சு பாத்துக்குவான். ஏய், எல்லாத்துக்கும் மேல பொன்னி உனக்கு இன்னொரு அம்மா. அவ பெத்த பசங்களை விட மேல உன்னை பாத்துக்குவா. அதனால நீ சந்தோஷமாயிரு, சரியா? சந்துரு தா, இனிமே நீ விளையாட்டு பையன் இல்ல. ஸ்வேதாவை நீ பொறுப்பா பாத்துக்கணும். ஸ்வேதா எதுக்காவது வருத்தப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சது அப்புறம் உத விழும். இந்த ராணிமா உன்னை தேடி வந்து உதைப்பா. ம்
ம் நிச்சயமா.
ம் சரி சரி. அப்புறம் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த சூர்யா பவித்ரா எங்க?
அது சூர்யா
ஏ வாங்க.
எங்க?
வாங்க.
எல்லாரும் பேசி முடிவு பண்ணி ஒரு தேதியை சொல்லுங்க. அன்னைக்கு என் வீட்ல சாப்பாடு, எல்லாரும் வந்துடணும்.
ம், சரிங்க ஆண்டி.
சரியா?
ம்
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம்
ஏ பவுனு, நான் வரேன்.
வாங்கக்கா.
ஒன்னும் கவலைப்படாத. எது நடந்தாலும் எனக்கு ஒரு போனை போடு, சரியா?
ம் சரிங்கக்கா, பாத்துக்கா.
ஸ்வேதா, ஒரு நிமிஷம் இரு. வா, பூ வச்சுக்கோ.
கொடுங்க, நானே வச்சுக்கிறேன்.
இந்தா வச்சுக்கோ. சந்துரு, இங்க பாரு, இதுல நகை இருக்கு, நீயும் உன் கையால போட்டு விடு. இந்தா. ம்
ம்.
சரி, ரெண்டு பேரும் டயர்டா இருப்பீங்க, மேலே போய் ரூம்ல இருங்க, நான் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
அம்மாவுக்கு thanks சொல்லுங்க.
அவ டயர்டா இருப்பா போல இருக்கு, போ, நீயும் கூட போயிரு போ.
என்ன பவித்ரா, முகமே வாடி போச்சு. அம்மா ஸ்வேதாவுக்கு பூ கொடுத்தாங்க, நகையும் கிஃப்டா கொடுத்தாங்க. உனக்கு எதுவுமே பண்ணலையா? ரொம்ப வருத்தமா இருக்கா? இதெல்லாம் ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த வீட்டுக்கு ஸ்வேதா தான் ஸ்பெஷல். ஸ்வேதா பெரிய இடத்துல இருந்து வந்தவ, எங்க அந்தஸ்துக்கு ஈக்குவலா இருக்கவ. ஆனா நீ ஒண்ணுமே இல்ல, வேஸ்ட். மரியாதையில இந்த வீட்டுல எதிர்பார்க்காத.
சூர்யா, அத்தை என்ன மருமகளா ஏத்துக்கிட்டாங்கல்ல, அதுவே எனக்கு போதும். அதுதான் எனக்கு பெரிய வெற்றி. ஓகேவா?
ச்சே, எப்படியாவது இவளை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிடலான்னு பார்த்தா அசரம் மாட்டேங்கிறாளே. ஏ பவித்ரா, கூடிய சீக்கிரம் உன்னை அனுப்புறேன்டி.
அப்புறம் பூஜா, அந்த ஸ்வேதாக்கும் அவனை பிடிக்காம தான் பைக்ல தள்ளி தள்ளி உட்கார்ந்துட்டு வந்திருக்கா.
ம்.
அப்போ அந்த சந்துருவை நம்ம வழிக்கு கொண்டு வர்றது ரொம்ப ஈஸி. காதலுங்கிற ஒரு மாய வலைய வீசினா அப்புறம் ஈஸியா அவன் அதுல விழுந்துருவான். நீ எதுக்காகவும் வரி பண்ணாத.
செந்தில், நீ எங்க இங்க?
உள்ள வரலாமா?
ஐயோ, என்ன அப்படி கேக்குற, வா. என்ன செந்தில் திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
ஏன் ஆண்டி, நான் வரக்கூடாதா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்னும் இல்ல. இது உன் வீடு மாதிரி, நீங்க எப்ப வேணாலும் வரலாம்.
ம்.
சரி உட்காரு.
ஆ ஆ. இல்லை, ஏதோ சந்திரன் பேசிட்டு இருந்தீங்களே, என்னது?
நம்ம பேசுனதெல்லாம் ஒரு வேளை கேட்டிருக்கோமோ? ஓ.
அது வந்து நம்ம பூஜா இருக்கால்ல, அவ இப்போ வெளியில போயிட்டு வந்த வழியில ராஜாராமையும் சந்துருவையும் பார்த்தாளாம். அதான் வந்ததும் ஏதோ சொல்லிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நீயும் வந்துட்ட.
ஓ அப்படியா?
ஆ புவனா, புவனா. ஆ வரேம்மா. என்னம்மா? தம்பிக்கு டீ காஃபி ஏதாவது கொண்டு வா. ஆ சரிங்கம்மா. அப்புறம் என்ன, ராஜாராம் வீட்டு கல்யாணத்துல ரொம்ப பிஸியா இருந்தியா?
ஆ ஆமா ஆண்டி, கல்யாணத்தில் நடக்கூடாத விஷயம்லாம் நடந்து போச்சு. அதான் கொஞ்ச நாள் அப்படியே எங்கேயும் போய் வந்து இருக்க முடியல.
என்ன என்ன நடக்கக்கூடாத விஷயம்?
என்ன ஆண்டி தெரியாத மாதிரியே கேட்குறீங்க? சார் சொல்லியிருப்பாரு.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆஹா, அந்த கல்யாணம் ஏதோ மாறி நடந்தத பத்தி சொல்றியா?
ஆமா ஆண்டி, அதில் தான் எல்லாரும் ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க.
ம், எனக்கும் அதை கேட்ட உடனே கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. அதோ இப்ப பூஜா கூட சந்துருவ வழியில பார்த்தப்போ ஏதோ ரெண்டு பேரும் தள்ளி உட்காந்துக்கிட்டு விருப்பமே இல்லாம போற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆமா ஆண்டி, நேற்று நைட்டு ஒன்றா மாப்பிள்ளையும் பொண்ணையும் சேர்த்து ராஜாராம் சார் ஸ்வேதா வீட்டுக்கு அமுச்சு வச்சாரு. ஆனால் சந்துரு காலையில் அவர் பாட்டுக்கு யார்ட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் அங்கே வந்துட்டாரு.
அப்படியா? அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் சார் திட்டி ஸ்வேதாவை போய் திரும்ப கூட்டிகிட்டு வர சொன்னார்.
ம்.
அப்போ தான் பூஜா பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, வாழ்க்கையில எது விருப்பம் இல்லாம நடந்தாலும் கல்யாணங்கிற ஒரு விஷயம் மட்டும் விருப்பம் இல்லாம நடக்கக்கூடாதுப்பா. பாவம், அவனுடைய அண்ணனால இந்த பையனுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு. என்ன செய்யறது, எல்லாம் விதி.
ஆமா ஆண்டி, எப்படியோ சூர்யா அவன் லவ் பண்ண பொண்ணோட சேர்ந்துட்டான். ஆனால் பாவம் சந்துரு, எங்கள் வீட்லேயே அவன் தான் விளையாட்டா துரு துருன்னு சுற்றிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு போய் திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் எப்படி ஏற்றுப்பான்?
இந்தாங்க காஃபி.
தேங்க்ஸுங்க.
ம்.
ஆண்டிக்கு இல்லையா?
ஐயோ, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்து உக்காந்தேன், நீ குடி.
சரி ஆண்டி.
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன்.
என்னப்பா இது, இப்பதான் வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க?
இல்லை ஆண்டி, சார் ஆஃபீஸில் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் உங்களை தான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதான் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இப்போ பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்லது.
சரி ஆண்டி,
ம்
போயிட்டு வரேங்க. ஆ,
ம்
போயிட்டு வரேன் ஆண்டி.
ம்.
ம். ஐயோ, நான் கூட நம்ம பேசினதெல்லாம் கேட்டுட்டாரோன்னு நினைச்சு பயந்துட்டேம்மா.
அவன் நம்ம பேசுனத கேட்டிருந்தாலும் தப்பில்ல.
அம்மா, என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, அவனுக்கு நம்ம மேல ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு. அதனால நான் என்ன சொன்னாலும் மண்டை ஆட்டிக்கிட்டே போவான். அவன் சந்துருவ பத்தி சொன்னதை நீ கேட்டியா?
ம், ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரியே தான் நடந்துட்டு இருக்கு போல.
ம். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம தான் ரெண்டு பேரும் டிஸ்டன்ஸ்ல இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இத வச்சு அவங்க ரெண்டு பேரையும் சீக்கிரமாவே பிரிக்கிறேன். அப்புறம் நீ இந்த வீட்டு மருமகள் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது.
ம்.
ஏ பவித்ரா,
அத்தை.
என்ன பவி, பார்த்து வர வேணாமா? எதுக்கு இவ்ளோ அவசரம்?
இல்ல அத்தை, திடீர்னு கால் ஸ்லிப் ஆயிடுச்சு.
பாரு எவ்வளவு அஜாக்கிரதையா இருக்கன்னு. இந்த மாதிரி நேரத்துல ஜாக்கிரதையா இருக்க வேணா. தப்பி தவறி கீழே விழுந்திருந்தனா என்ன ஆயிருக்கும்? என் ஈரக்கொலையே நடுங்கிடுச்சு.
இல்ல, பார்த்து தான் அத்தை வந்தேன்.
சரி, ஜூஸ் யாருக்காக எடுத்துட்டு போற?
ஸ்வேதாக்கு அத்தை.
ஸ்வேதாக்கா? ஸ்வேதாக்கு நீ எதுக்குமா எடுத்துட்டு போற?
ஐஸ்வர்யா தான் எடுத்துட்டு வந்தா. நான் தான் ஸ்வேதா கிட்ட பேசலான்னு வாங்கிட்டு வந்தேன்.
ம், சரிம்மா, சரி. இனிமே பார்த்து நடந்துக்கோ. இந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு நடக்காத. என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசும் உன் வயித்துல வளருது, அது மனசுல இருக்கட்டும், சரியா?
சரிங்க அத்தை, இனிமே கவனமா இருக்கேன்.
இந்த கூட்டுறது, ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் செய்யறது, இதெல்லாம் இத்தோட நிறுத்திக்கோ. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் அந்த வேலையை பாத்துக்கிறேன். ம், ஏதாவது சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டேன் அத்தை.
ம், சரி போ.
அவ வேகமா நடந்தா இவளுக்கு என்ன? இவ அவகிட்ட குசு குசுன்னு பேசுறா. அப்படி என்ன பவித்ரா பண்ணிட்டா இப்படி தாங்கறா? என்னமோ இருக்கு, கண்டுபிடிக்கணும்.
ஸ்வேதா.
ஹே, உன்னை யார் இங்க வர சொன்னது?
கோவப்படாத ஸ்வேதா, நீ ஜூஸ் கேட்டேன்னு ஐஸ்வர்யா சொன்னா, அதான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
உன் கையால நான் பச்சை தண்ணிய கூட குடிக்க மாட்டேன். இந்த ஜூஸை குடிப்பேன்னு நினைச்சிட்டியா? முதல்ல இதை எடுத்துட்டு வெளியே போ. இதை எடுத்துட்டு வெளியே போன்னு சொல்றல்ல.
உன் கோவம் நியாயமானதுதான் ஸ்வேதா, ஆனா ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளு. நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் வர்றப்போ நம்மளால அதை ஏத்துக்க முடியாதுதான். எனக்கும் உன்ன மாதிரி தான் எதிர்பாராத ஒண்ணு நடந்துச்சு. அதனால தான் நானும் இங்க வந்து நிக்கிறேன். உனக்குன்னு இல்லை, யாருக்குமே தனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை அமைஞ்சிடுறதில்ல. ஆனா கிடைச்ச வாழ்க்கைய நம்ம சந்தோஷமா அமைச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதே மாதிரி உனக்கும் சந்திராவுக்கும் நடந்த கல்யாணம் கடவுள் போட்ட முடிச்சு. அதை யாரால மாத்த முடியும் சொல்லு? இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். உனக்கு பிடிச்ச மாதிரி மாறத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகதான் செய்யும். ஆனா கண்டிப்பா மாறும் ஸ்வேதா. உன் அப்பா அம்மா உனக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சுதானே நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட. அவங்க சந்தோஷம் நிலைக்கணும்னா நீ சந்திர கூட சந்தோஷமா வாழணும் ஸ்வேதா.
என் நிலைமைய பாத்தியா? நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ம்,
நான் அட்வைஸ் எல்லாம் பண்ணல, இது உன் வாழ்க்கை, அத நீ நல்ல விதமா வாழணும். என்னாலதான் உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நீ நினைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்ப என்ன, நீ தப்பு பண்ணல, எனக்கு நல்லதுதான் பண்ணிருக்கேன்னு ப்ரூவ் பண்ணணும், அதானே?
என்ன ஸ்வேதா இப்படி சொல்ற?
இங்க பாரு, என் வாழ்க்கையில நீயும் அந்த சூர்யாவும் பண்ண தப்ப நான் ஒரு நாளும் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன்.
நான் என் கல்யாண வாழ்க்கைய பத்தி எவ்ளோ கனவு கண்டேன்னு தெரியுமா? ஆனா இப்போ எந்த புரிதலும் இல்லாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட ஒரே ரூம்ல ஒரே வீட்ல அடைஞ்சு கிடக்குற மாதிரி இருக்கு. எல்லாமே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச தப்புனாலதான்.
ஒத்துக்கிற ஸ்வேதா, ஆனா நான் உண்மையிலேயே உனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுதான் உன்னை வந்து மீட் பண்ண.
சந்திச்ச. ஆனா ஏன் அவன் உன்னை லவ் பண்ண விஷயத்த நீ முன்னாடியே சொல்லல? அவன் உன் ஃப்ரெண்டுன்னு ஏன் போய் சொன்ன? அவனுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு சொல்லி மகாபலிபுரம் வரைக்கும் எதுக்காக என்ன அவன் கூட கூட்டிட்டு போன?
ஸ்வேதா, அதெல்லாம் உனக்கு சூர்யாவை பத்தின உண்மை தெரியணும் தான் அங்க வர சொன்ன.
அப்போ தப்பு என் மேல இருக்குன்னு சொல்ல வரியா? நான் அவனை புரிஞ்சுக்கலன்னு சொல்ல வரியா?
ஐயோ, அப்படி இல்ல ஸ்வேதா.
எல்லா விஷயத்தையும் உன் சுயநலத்துக்காக செஞ்சுட்டு என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டு இப்ப வந்து ஜூஸை கொடுத்து உறவு கொண்டாடலாம்னு நினைக்கிறியா? வெளியே போ, என் முகத்திலே முழிக்காத.
ராஜாராம் வாப்பா, சாப்பிடலாம்.
இல்லைக்கா, நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு ஃபோன் கால் வருது, பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா. ம், நானே போட்டுக்கிறேன். இந்தம்மா எடுத்துக்கோ, அவனுக்கும் கொடு.
டேய், ஸ்வேதா எங்கடா?
தெரியலம்மா, ரூம்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா சாப்பிட வரும்போது அவளையும் கூப்பிடக்கூடாது?
சாப்பிடு.
அதை கொடுங்க அத்தை.
இந்த
ஸ்வேதா, ஸ்வேதா,
வரேன் வரேன்.
ஆ, சாப்பிடவாமா? வா. ம், வா.
ஏதாவது வேணுமா?
போதும் அத்தை.
ம்.
வா உக்கார்.
ஏ பவி, என்ன இங்க நின்னுட்டு இருக்க? வா, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கலாம். ஸ்வேதா, என்ன பண்ற? நீ இந்த இட்லியை வை. உனக்கு நான் ஸ்பெஷலா பாஸ்தா பண்ணியிருக்கேன்.
பாஸ்தாவா? எனக்கு இது பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க அம்மா கிட்ட ஃபோன்ல கேட்டேன், உனக்கு எதெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு. அவங்க தான் சொன்னாங்க உனக்கு பாஸ்தா ரொம்ப பிடிக்கும்னு. எடுத்துக்கோ.